ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் ஏபிஆர்ஓ எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்ட்டு ஜேர்னலிசம், டிப்ளமோ, பிஜி ஜேர்னலிசம் அப்படின்ட்டு யாரும் படித்து ஏமாறாதீங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் ஒன்று சொல்லியிருப்பேன், சிஎம் புது உத்தரவு போட்டிருக்காரு, அதை பற்றி யாருக்கும் தெரியலை அப்படின்னு. இப்போ அந்த புது உத்தரவு என்ன அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சு போச்சு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தமிழ்நாடோட செய்தித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத கேட்டு வருவோம்.
சார், அந்த ஏபிஆர்ஓ போஸ்ட் நிறைய வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். அது ஃபில் பண்ணுறதுக்கு.
அது குறித்து இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார்கள். அது குறித்து துறையினுடைய உயர் அதிகாரிகள் அது குறித்து பரிசீலித்து வருகிறார்கள். விரைவில் அது நடவடிக்கை எடுக்கும்.
சொல்கிறாரா? புது உத்தரவு சிஎம் போட்டிருக்காரு, அது சம்மந்தமாக ஆலோசனை பண்ணிகிட்ருக்கோம், விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த விரைவில் என்ன அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு வாங்க. வழக்கறிஞர் பி வில்சன் பெற்ற தடையாணைக்கு மிகுந்த கால இடைவெளிக்கு பிறகு கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் செய்யப்பட்டுள்ளது. உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு இளங்கலை படிப்பு மற்றும் பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் படிப்பு இருக்க வேண்டும் என்று பிறப்பித்த அரசாணை திரும்ப பெற கோப்பு ஹெச்ஆர் துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. வெறும் வெறும் இளங்கலை படிப்பு படித்தால் போதும் என்று முடிவு எடுத்திருக்கிறார்கள். நேர்மையான முறையில் தேர்ந்தெடுக்காமல் தற்காலிகமாக என்று கூறி வயது, சாதி, படிப்பு, மகளிர், ஊனமுற்றோர் கோட்டாவிற்கு விதிவிலக்கு அளித்து இவர்களுக்கு வேண்டியவர்களை நியமிக்க உள்ளார்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு செய்தித்துறையிலிருந்து உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் தேர்ந்தெடுக்க அனுப்பப்பட்ட கடிதம் திரும்ப பெறப்பட்டு விட்டது. அவ்வளோதான், கதை முடிஞ்சது. இந்த போஸ்ட் போட்டு இவர் ஒன்றும் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. இவர் வந்து இதுக்கு முன்னாடி ஏபிஆர்ஓவாக டிஐபிஆரில் ஒர்க் பண்ணவர். அது இல்லாமல் ஹைகோர்ட் லாயர் வேறு. அதனால் இவர் போட்ட போஸ்ட்டில் சொல்லியிருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான். அது இல்லாமல் நானும் ஒரு சிலர்கிட்ட செக் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். சரி, பட் கேட்டிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க? ஏபிஆர்ஓ அப்படின்ற போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண போகிறோம் அப்படின்ற வெளியிட்ட அந்த அரசாணை வந்து திரும்ப பெற போகிறாங்க. அதுக்கான ஆக்ஷனில் இறங்கிட்டாங்க. ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க, அந்த ஜிஓ வந்து கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த ஜிஓ கேன்சல் பண்ணால் தான் கேஸ் முடியும். அதனால் ஜிஓ கேன்சல் பண்ண போகிறாங்க. அதுக்கான எல்லா வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெறும் கேன்சல் மட்டும் இல்லை, குவாலிஃபிகேஷனே மாற்றி அமைச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஜேர்னலிசம் படிச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி குவாலிஃபிகேஷனை மாற்றிட்டாங்க. அது மட்டுமா, எந்த ஒரு ரிசர்வேஷனையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் காலங்காலமாக அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. அந்த அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணுவாங்களா? மாட்டாங்க. உமன்ஸ் ரிசர்வேஷன் முப்பது பர்சன்டேஜ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுவாங்களா? மாட்டாங்க. இந்த மாற்றுத்திறனாளிகள், இந்த ஊனமுற்றோர் அவர்களுக்கெல்லாம் இந்த பணிக்கு போக முடியுமா? போக முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பணிக்கு போகிறதுக்கான ஒரே தகுதி டிஎம்கே கட்சிக்காரங்களாக இருக்கணும். ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சம் பணம் வச்சுருக்கவங்க மட்டும்தான் இப்போ போக முடியும். அதுக்கு ஏற்றாப்புல எல்லா வேலைகளையும் தமிழ்நாடு செய்தித்துறை பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி கேட்ட அந்த வீடியோவில் அமைச்சர் ஒன்று சொல்லியிருப்பார், சிஎம் போட்ட புது உத்தரவு. சிஎம் போட்ட அந்த புது உத்தரவு தான் இந்த ஜிஓ கேன்சலு, திமுக காரங்களை நியமிக்கிற மாதிரி விதியெல்லாம் திருத்தி வச்சுருக்காங்க. இனிமேல் தமிழர்களால் இதில் போக முடியாது. ஏன் அப்படின்னா இந்தியா பூரா அந்தந்த ஸ்டேட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் போகிறாங்க இந்த வேலைக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்களால் போக முடியாது. யாரால் போக முடியும் அப்படின்னா திமுக காரங்களால் மட்டும்தான் போக முடியும். அதுதான் நிலமை. இதுதான் சிஎம்மோட புது உத்தரவு. இனிமேல் யார் நினச்சாலும் இதை மாற்ற முடியாது. அதனால் யாரும் படித்து ஏமாறாதீங்க. இந்தியா பூரா ஏபிஆர்ஓ பிஆர்ஓ போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சாலும் நாங்கள் எதுக்குடா எக்ஸாம் வைக்கணும், நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்களை மட்டும் தான் நியமனம் பண்ணுவோம், அதுதான் திராவிட மாடல், அதுதான் சமூக நீதி அப்படின்னு முடிவெடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போங்க. Thank you. இது சம்மந்தமாக வேறு உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.